நன்றி நன்றி நன்றிகள் கோடி. என்னை வழிநடத்தும் சித்தர்களுக்கும் என்னுள் இருந்து என்னை வழிநடத்தும் ஸ்ரீ குபேரபீடத்து குபேரருக்கும் கோடான கோடி நன்றி நன்றி நன்றிகள் கோடி. குருவுக்கு சரணம் என்று ஒரு அன்பர் அனுப்பின நன்றியத்தான் இப்போ சொல்லியிருக்கேன். பதினஞ்சு ஆண்டு காலமாக கல்யாணம் நடக்கலை, உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சு. சொல்லவே முடியாதுங்க குருஜி, பத்து நாளில் கல்யாணமே முடிஞ்சுது. எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நாளாக ஹோம் லோன் கிடைக்காம இருந்துச்சு. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன அடுத்த வாரத்திலேயே ஹோம் லோனும் கிடைச்சதுங்க குருஜி. நீண்ட காலமான பிரச்சனைகள் ஒரே வாரத்துல சரியாச்சு. மூணே மூணு மாதத்துல சோடசக்கலை என்று நான் வழிபாடுகள் செஞ்சதுக்கு. ஸோ கோடி கோடி நன்றிகள் குருஜி அப்படின்னு நன்றிகளும் சொல்லி நம்மளோட குபேர பீடத்திற்கு ஒரு டொனேஷனும் கொடுத்தாரு. அவருக்கும் நன்றி. பார்க்கக்கூடிய உங்களுக்கும் மீண்டும் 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 நான் வலியுறுத்துகின்ற சோடசக்கலை பதினாறு லட்சுமிகளும் திருமூர்த்தி கடவுளின் வாயிலாக நமது வாழ்வில் எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் எல்லா ஐஸ்வர்யத்தையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் வாரி வாரி வழங்கும் ஒரு நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். இந்த நேரம் யார் ஒருவர் கடவுள் நம்பிக்கை இல்லைனாலும் வேண்டுதலையும் மட்டும் மனதார சரணாகதி அடைந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு இது கிடைக்குங்க. மாசி அமாவாசை சிவராத்திரி முடிஞ்ச உடனே வருகிறது. சரியாக சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு நாற்பதுக்கு முடிகிறது அமாவாசை. ஸோ அந்த முடியக்கூடிய இரண்டு மணி நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான சக்தி மிக்க ஒரு வழிபாடு உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்டகால கஷ்டங்களை, நஷ்டங்களை, தடைகளை, பிரச்சனைகளை போக்குங்க. நம்பிக்கையா செய்யுங்க, நல்லது நடக்கும். நமக்கு கை கொடுக்க யாருமே இல்லை, சோடசக்கலையை மட்டும் புடிங்க, உங்களுக்கு கை கொடுப்பாங்க. கடவுள் கண்ணுக்கு முன்னாடி வருவார், ஆசிகளை தருவார். அந்த நொடி முதல் உங்க கஷ்டங்கள் இருக்காது. எப்படி வழிபடணும்? செய்யறதுக்கு தயாரா? செய்யறதுக்கு தயாரா இருக்கிறவங்கட்டும் தொடர்ந்து பாருங்க. ஏன்னா இது எந்த விதமான உள்நோக்கத்தோட சொல்றது இல்லை. பத்து வருஷமா இதை பதிவு செய்யறோம். ஏன்னா மாசம் மாசம் பல நபர்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக. உங்களுக்கும் நல்லது நடக்கட்டும். என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை பண்றேன். நீங்க பண்ண வேண்டியது சரியாக ஞாயிற்றுக்கிழமை மாலை ரெண்டு நாற்பதுல இருந்து நான்கு நாற்பது இந்த ரெண்டு மணி நேரம் உங்களோட வீட்டுல ஒரு மஞ்சள் விரிப்புல வடக்கு திசை வார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னாடி ஒரு கோதுமையை தட்டுல பரப்பி சென்டர்ல ஒரு நெய் விளக்கு ஏற்றி கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி ஒரு அச்சு வெல்லத்தை வச்சுக்கோங்க. ஒரு வெத்தலையில புனுகு தடவி புனுகுக்கு மேல அச்சு வெல்லத்தை வச்சுக்கோங்க. ஒரு பிரியாணி இலையில உங்க தேவைகள் என்ன நடக்கணும்னு இந்த கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றீங்களோ அதையே பிரியாணி இலை மேல எழுதி சுத்தமான ஒரிஜினல் புனுகை தடவி அதற்கு மேல பச்சை கற்பூரத்தை தூவி விடுங்க. ஒரிஜினல் புனுகும் பச்சை கற்பூரமும் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர்ல கிடைக்கும், வாங்கி பயன்படுத்திக்கங்க. தயார் பண்ணி வச்சுட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்க என்ன நடக்குன்னு நினைக்கிறீங்க. உதாரணமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா குழந்தை உங்க கையில இருக்கிறதாக நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் பணம் வரணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் பணம் உங்க அக்கௌண்ட்ல இருக்கிறதா நினைச்சுக்கணும். உங்களுக்கு கல்யாணம் ஆக நினைச்சோம்னா கல்யாண மேடைகளை நீங்களும் உங்க துணைவியும் மனைவியும் ஒட்டுக்கா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை செய்யணும். பணவரவுக்கும் செய்யலாம், எந்த தேவைக்கும் செய்யலாம். என்ன மந்திரம்? அகத்திய பெருமான் அருளிய சத்தியமாய் வசியத்தை நூறு சதவீதம் தரக்கூடிய மந்திரம். ஓம் ரிங் வசி வசி சகல தேவத வசி வசி சகல ஐஸ்வர்யங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகல தேவத வசி வசி சகல ஐஸ்வர்யங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. இந்த மந்திரத்தை நெற்றி பொட்டில் கவனம் வைத்து எதை நினைக்கிறீர்களோ அது கிடைத்து விட்டது என்று மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை இரண்டு மணி நேரமும் தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்குள்ள ஒரு தெய்வீகமான ஒரு அன்பும் ஒரு சித்தரோட கை உங்க உச்சந்தலை மேல வச்சு ஆசீர்வதிக்கக்கூடிய தன்மையும் கிடைக்கும். அப்படி கிடைக்குதுனாவே நீங்க செய்யக்கூடிய பூஜை உங்களுக்கு கை மேல பலன் தரப்போகுதுன்னு அர்த்தம். அன்று செய்தீங்கன்னா அன்னையிலிருந்து பதினாறு நாட்களுக்குள்ள நீங்க வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்துல வரக்கூடிய சோடசக்கலை நேரம், பைரவ சோடசக்கலை நேரம்னு சொல்லுவோம், சூரிய சோடசக்கலை நேரம்னு சொல்லுவோம். ஸோ இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். ஞாயிற்றுக்கிழமை சோடசக்கலை செஞ்சீங்கன்னா செல்வத் தடைகள், அரசு துறை சார்ந்து, வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என நானும் பிரார்த்தனை செய்கின்றேன். சோடசக்கலையை நம்பினால் சித்தர்களின் ஆசைகள் கிடைக்கும். சித்தர்களின் பார்வை கிடைத்தால் எல்லா வளமும் கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் கிடைக்கட்டும். வாழ்க. அருட்பெரும் ஜோதி ரசமணி மூலிகைகளால் கட்டப்பட்ட சிவனின் சூட்சமமான ஒரு செல்வ சூட்சம பொருள். ரசமணியை அணிந்து கொண்டால் சகலமும் வசியமாகும். பானலிங்கம் இயற்கையாக நீரிலேயே உருவாக்கப்பட்ட லிங்கத்தை கழுத்தில் அணிந்து கொண்டால் சிவகடாட்சம் கிடைக்கும். சிவசக்தி சுரூபமாக மாறுவீர்கள். ஐந்து முக ருத்ராட்சம் குபேர ஆகர்ஷணத்தையும் செல்வ செழிப்பையும் அபரீதமாக உங்களுக்கு தரும். மகா சிவராத்திரியை முன்னிட்டு வாழை பெண் தெய்வத்திற்குரிய சூட்சமமான சித்தர்கள் பூஜைகளை செய்து யாகங்களை செய்து உங்களுக்காக அனுப்புவதற்கு தயாராக உள்ளன. உங்கள் பெயரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். சிவனருளையும் சித்தரருளையும் பெற்று வாழ்வாங்கு ஆனந்தமாய் வாழுங்கள்.
நான் தொடர்ந்து பல ஊர்களில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். வரக்கூடிய பணவளக்கலையில் கலந்து கொள்ளுங்கள். மார்ச் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈரோட்டில் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. ஈரோடு சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பவானி, திருப்பூர், பல்லடம், திருச்செந் திருச்செங்கோடு, நாமக்கல் போன்ற ஏரியாக்கள் அனைவருமே ஈரோடு பணவளக்கலைக்கு வந்து கலந்து கொள்ளுங்கள். அதற்கடுத்த பயிற்சி வகுப்பு மார்ச் பதினேழாம் தேதி பெங்களூர்ல நடைபெறுது. ஓசூர், கிருஷ்ணகிரி, பெங்களூர்ல இருக்கிறவங்க பெங்களூர் பயிற்சி வகுப்புக்கு மார்ச் பதினேழு வாங்க. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி சத்யநாராயண பூஜை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்தித்து தனிநபர் ஆலோசனை பெறுவதற்கும் சத்யநாராயண பூஜையில் கலந்து கொள்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதத்தின் கடைசி நான் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நான் சிங்கப்பூர் வர இருக்கின்ற சிங்கப்பூரில் இருக்கிறவங்க பர்சனல் கன்சல்டிங் தனிநபர் ஆலோசனைக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டுமென பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். மகா சிவராத்திரிக்கான பிரசாதம் இன்னும் ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கை இருக்கு. தேவைப்படுறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.